ஏடி அவந்தி பாப்பா, இங்க வந்து படுத்துட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்லனே, நம்மலாம் படிச்சு முடிச்சு என்னென்ன வேலைக்கு போவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைனே?
அத பத்திலாம் நான் யோசிக்கவே இல்லையே. நல்லா படிக்கணும், அப்போ மடி பெரிய வேலைக்கு போகணும், அப்புறம் எல்லாரையும் ஹாப்பியா வச்சுக்கணும், அப்படிதான் நினைச்சேன்.
இல்லனே, இன்னைக்கு எங்க கிளாஸ்ல டீச்சர் கேட்டாங்க யாரெல்லாம் என்ன வேலைக்கு போவீங்க அப்படின்னு. அப்போ நிறைய பிள்ளைங்க நான் டீச்சர் ஆவேன் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் நான் வக்கீல் ஆவேன், டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதான் நம்ம என்ன ஆவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கனே.
உனக்கு என்னெல்லாம் படிக்கணும்னு ஆசையா இருக்கோ அதெல்லாம் படி பாப்பா. அண்ணன் உன்னைய நல்லா படிக்க வைப்பேன் சரியா? அண்ணன் பெரிய ஆளாகி வேலைக்கு போய் நீ இஷ்டப்பட்டபடி என்னெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறியோ அது கூட அண்ணன் உன்னைய படிக்க வைப்பேன் சரியா?
ஆ தேங்க்ஸ்ண்ணே, நீ ரொம்ப நல்ல அண்ணன் தெரியுமா? நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். சில சமயம் உன் மேல ரொம்ப எரிச்சல் கூட பட்டிருக்கேன். சாரிண்ணே.
பரவாயில்ல பாப்பா, துடு துடுன்னு இருந்தா தான் நல்லா இருக்கும். நீ எப்பமா ஹாப்பியா விளையாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். நீ, நான், அவந்தி, அண்ணே எல்லாரும் எப்பவும் ஒத்துமையா ஹாப்பியா இருக்கணும் தெரியுமா?
உனக்கு ரொம்ப கோவம் வருமானே?
அதெல்லாம் வரதான் செய்யும். எல்லாருக்கும் கோவம் தான் வரும், யாருக்கு தான் கோவம் வராது?
அண்ணே, இப்போ ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட நான் காப்பேன், சரியா பதில் சொல்லணும் சரியா? உனக்கு அனிதாம்மா பிடிக்குமா ஐஷம்மா பிடிக்குமா சொல்லுண்ணே.
என்ன பாப்பா இப்படி எல்லாம் கேட்கற? எனக்கு ரெண்டு அம்மாவும் ரொம்ப பிடிக்கும். அதுலயும் அனிதா அம்மானா ரொம்ப பிடிக்கும், ஐஸ் அம்மாவும் பிடிக்கும். எந்த அம்மான்னு சொல்லி சொல்ற? எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
போனே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஒன்று அனிதாம்மா இல்லை ஐஷம்மா அப்படி சொல்லு. எனக்கு ஐஷம்மா தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படிலாம் சொல்ல தெரியல பாப்பா. எனக்கு அனிதா அம்மா ரொம்ப பிடிக்கும். அனிதா அம்மா எப்பவுமே என்னைய சந்தோஷமா வச்சுக்குவா. சண்டை போட்டாலும் அவகிட்ட தான் ரொம்ப போடுவேன். அப்படி பாசமா இருந்தாலும் அவகிட்ட தான் ரொம்ப பாசமா இருப்பேன். ஐஸ் அம்மா அப்படி எதிர்பார்க்க மாட்டா. ஆனா அனிதா அம்மா நம்ம அவளை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பா தெரியுமா?
ஆமாண்ணே, அன்னைக்கு கூட என்கிட்ட கேட்டா உனக்கு என்ன பிடிக்குமா உங்க அம்மாவை பிடிக்குமான்னு. நான் பட்டுன்னு சொல்லிட்டேனே, எனக்கு எங்க அம்மாவை தான் பிடிக்கும். உன்னே பிடிக்கும், ஆனா நீ கோவக்காரி, அதனால எங்க அம்மாவை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது பாப்பா. அனிதா அம்மா பாவம்ல, அவ மனசு கஷ்டப்படும்ல. அவ காட்டானா சும்மா ஒரு பொய்க்காவது உன்னையே தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லு சரியா?
அது எப்படிண்ணே மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு பொய்யா சொல்ல முடியும்?
அண்ணன் பாரு, சில சமயம் பொய்யா தான் சொல்றேன்னு தெரியும். ஆனா சிலர் மனசு கஷ்டப்படும்னு நினைக்கும் போது நம்ம அந்த பொய்ய சொல்லலாம். அந்த பொய்ய அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இப்ப அனிதா அம்மா தான் உங்ககிட்ட கேக்குறா யாரை பிடிக்கும் அப்படின்னு. அப்ப நீ என்ன சொல்லணும்? உன்னை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்லணும். அப்ப அனிதா அம்மாக்கு ஹாப்பியா ஆயிடும். ஆனா உன் மனசுக்குள்ள என்ன இருக்கு? உனக்கு ஐசம்மா தான் ரொம்ப பிடிக்கும். அது இருந்தா இருந்துட்டு போது, ஒரு சின்ன பொய் சொல்றதுல தப்பு இல்ல.
அப்போ நீ இப்படிதான் போய் சொல்லிட்டு திரியிற, அப்படித்தானே?
அப்படி இல்ல பாப்பா, அதுக்குன்னு என்னையவே கேள்வி கேட்பியா? சில சமயங்கள்ல சில பொய் சிலருக்கு சந்தோஷத்தை தரும்னா நான் அப்படிதான் சொல்லியிருக்கேன்.
<laughs> நீ சொல்றதும் சரிதான். காசா பணமா இதுல என்ன போயிட போகுது?
அவந்தி பாப்பா கிளாஸ்ல எல்லாம் எப்படி எடுப்பா? அமைதியா எடுப்பாளா இல்ல சண்டை போடுவாளா?
அதை ஏன்னு கேட்கற, ஒரு சரியான வாயாடி, எல்லா இடக்கிட்டையும் சண்டை தான் போட்டு வைப்பா தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்பாங்க, ஏன் அவந்தி பாப்பா எல்லா இடக்கிட்டையும் சண்டை போடுறா அப்படின்னு. நான் சொல்லிடுவேன், அவ சரியான ரவுடி பேபி, எங்க அஸ்வின் அண்ணன் மாதிரி. ஆனா எங்க அஸ்வின் அண்ணனே இப்போ நல்ல அண்ணனை மாட்டிட்டான், அவ மட்டும்தான் அப்படி ரவுடி பேபியா எடுக்கான்னு சொல்லிடுவேன்.
அவளுக்கு ரொம்ப கோவம் வருதுல, அத கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், சரியா?
ஆ சரிண்ணே.
சரி வா பாப்பா, நம்ம கீழே போவோம். அண்ணன் என்ன பண்றான்னு தெரியல. அவந்தி பாப்பாவையும் ஆள காணோம்.
ரெண்டு வாடியும் எங்க ஆளை காணோம்னு பார்த்தா என்னைய பத்தி அவளை அது சொல்லிட்டு இருக்கியே. கீழே வாங்கடி, அப்படம் இருக்கு உங்களுக்கு. ஐயோ பெரிய வேலைக்கு போய் அவளை படிக்க வைப்பாடாம. முதல்ல இவளை படிச்சு வேலைக்கு போட்டோம், அப்புறம் பெரிய வேலைக்கு போறதெல்லாம் இருக்கட்டும். இவளே ஒழுங்கா படிக்கிறது கிடையாது, இதுல அவளை வேலைக்கு அனுப்பப்படாராம் வேலைக்கு.
என்ன பாப்பா நீ பேசுனியா? அவந்தி பாப்பா சத்த மாடி கேக்குதுல.
ஆமாண்ணே, உனக்கு புடம்மையா இருக்கும். சரி வானே கீழே போவோம்.
எங்க பார்த்தாலுமே இந்த அவந்தி பிள்ளை குடலா தான் இருக்கு. எப்ப பார்த்தாலும் நம்மகிட்ட மல்லிகை நிக்காளா, அதான் அப்படி தோணுது போல.
ஆமாண்ணே, அவ சரியான சண்டைக்காரி, எப்ப பாரு மல்லுக்கு தான் நிப்பா. நீ வானே, உனக்கு பசிக்கும்ல, போய் சாப்பிடுவோம் சரியா?
ஆ சரியில்ல பாப்பா, அண்ணன் என்ன பண்றான்னு வேட பார்க்கணும். வா போவோம்.